ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 128வது பாட்டு பார்க்க போறோம். பரதனும் இளவலும் ஒரு நொடி பகிராது ரதமும் இவுளியும் இவரினும் மறைநூல் உரைதரு பொழுதினும் ஒழுகிலர் எனையாள் வரதனும் இளவலும் என மருவினரே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பரதனும் இளவலும் ஒரு நொடி பகிராது, பரதனும் சத்ருக்னனும் ஒரு நொடி பொழுதேனும் பிரியாது, ரதமும் இவுளியும் இவரினும் தேரிலும் குதிரையின் மீதும் ஏறி சவாரி செய்த போதும் மறைநூல் உரை தரு பொழுதினும் வேதம் முதலிய நூல்களை ஓதுகின்ற காலத்தினும் ஒழுகிலர் பிரியாதவர்களாகினர். எனையாள் வரதனும் இளவலும் என என்னை ஆட்கொண்டருளிய ராமபிரானையும் இலக்குவனையும் போல மருவினர், சேர்ந்திருந்தனர். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல பரதனும் இளவலும் ஒரு நொடி பகிராது அப்படிங்கிற இடத்துல ஒரு நொடி பொழுது அப்படின்னு சொல்றோம்ல, அந்த நொடி அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. நமக்கு பொதுவா எல்லாருக்கும் தெரிஞ்ச அர்த்தம் ஒரு நொடி பொழுதுன்னா ஒரு வினாடி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த அர்த்தத்தை தான் சொல்றோம். ஆனா அதை தவிர ஒரு சொல், இல்லாட்டி ஒரு முதுமொழி, செய்யுள், அப்புறம் ஒரு இப்படி ஒரு சொடக்கு, அதாவது ஒரு நடு விரலையும் கட்ட விரலையும் வச்சு ஒரு சொடக்கு போடுறோம்ல, அந்த சொடுக்கு போடுவது, அந்த ஒலி எழுப்பக்கூடியது, அந்த ஒலிக்கும் நொடின்னு தான் பேரு. அதனாலதான் அந்த மாதிரி சொடுக்கு போடுறதுக்கு எவ்வளவு கால அவகாசம் தேவையோ அத நம்ம ஒரு நொடி பொழுது அப்படின்னு ஒரு கால அளவை சொல்றோம். அதனால இது வந்து ஒரு தொழிலாகு பெயர். நான் ஏற்கனவே ஆகு பெயர் பத்தி சொல்லும் பொழுது ஒரு நிறைய விதமான ஆகு பெயர் இருக்கு. அதுல ஒண்ணு தொழிலாகு பெயர். அதாவது இப்போ அது என்ன தொழில்ல இருக்கு, என்ன வினையாக வினை செய்யப்பட்டிருக்கு அந்த விஷயத்துல அப்படிங்கிறத வச்சு அதுவாகவே ஆகி வரும். இப்போ உதாரணத்துக்கு புழுங்கல் காய்ந்தது அப்படின்னா அங்க புழுங்கல் அரிசி காய்ந்ததுன்னு அர்த்தம். அந்த இடத்துல புழுங்கல்ங்கிறது அரிசியாக ஆகி வருது இல்ல. ஆனா புழுங்கல்னா என்ன அர்த்தம்? புழுக்கப்பெற்ற அரிசி அப்படின்னு. அந்த மாதிரி இங்க நொடி பொழுது அப்படிங்கிறது, நொடி அப்படிங்கிறது அந்த ஒலியத்தான் குறிக்கும். அந்த ஒலி எழுப்பக்கூடிய கால அளவான மாத்திரை என்று ஆகி வருவதனால் இது தொழிலாகு பெயர்.
பகிராது ரதமும் இவுளியும் இவரினும் அப்படின்னு வர்ற இடத்துல இவுளி அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், குதிரைன்னு அர்த்தம். 304வது பாட்டுல கூட இவர்கள் எப்பேற்பட்ட படைப்பயிற்சி எல்லாம் மேற்கொண்டார்கள் நால்வரும் அப்படின்னு பாக்குற இடத்துல அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. யானையும் ரதமும் இவுளியும் முதலா ஏனைய பிறவும் அவ்வியல்பினில் அடைவுற்று ஊனுரு படைப்பல சிலையொடு பயிலா வானவர் தனி முதல் கிளையொடு வளர அப்படிங்கிற பாட்டுல இது யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், தேரேற்றம் இதெல்லாம் பண்ணினாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அதே மாதிரி இங்கேயும் இவுளியும் இவரினும், அதாவது இவரித்தல் அப்படின்னா எதிர்ப்படுதல் அல்லது ஏறுதல் அப்படின்னா பொருள். அப்போ பொதுவாவே அந்த தேரேற்றம், யானையேற்றம், குதிரையேற்றம் இது எல்லாமே எய்தாப்புல வரும். இவர்கள் அதை வந்து தடுத்தோ அல்லது அது போய் கொண்டிருக்கும் பொழுதே எப்படி அதுல ஏறுவதோ அப்படிங்கிறத பயில்வது தானே. அதனால இவரினும் ரதமும் இவளியும் இவரினும் அப்படின்னா அதை எதிரா வரும்பொழுது எப்படி ஏறுவது அப்படின்னு பயிலும் பொழுதும் அப்படின்னு பொருள் கொள்ளணும். மறைநூல் உரை தரு பொழுதினும், உரை தருதல் அப்படின்னா ஓதுதல்னு அர்த்தம். அதாவது வேத மந்திரங்களை ஓதுவதன் மூலமாகவும், உரை, இன்னொன்னு உரைன்னா பாஷ்யம் படிப்பது, அதாவது வெறும்னு சும்மா அந்த நூலை படிக்கிறது மட்டும் இல்ல. பொதுவாகவே ஒரு நூலை படிச்சா அதனுடைய உரையையும் சேர்த்து தான் படிக்கணும். அந்த காலத்துல அப்படிதான் முறையா இருந்தது. இப்பதான் நம்ம வந்து நேரடியா நம்மளே ஒரு டிக்ஷனரி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம இதுதான் இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு நம்மளா எடுத்து வச்சு படிக்கிறோம். அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இப்ப பொதுவா இப்போ இது பகவத்கீதை படிக்கணும் அப்படின்னா பகவத்கீதையை மட்டும் அதுவும் மூலத்துலதான் படிக்கணும், இங்கிலீஷ்ல எல்லாம் படிக்க கூடாது. இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ சம்ஸ்கிருதம் தெரிஞ்சு மூல எப்பவுமே பொதுவாகவே மூல மொழியில என்ன இருக்கோ அதை படிக்கிறது தானே சரியா இருக்க முடியும். அதனால அதை படிக்கணும். அதை தவிர அதற்கான உரை ஆன்றோர்கள் சான்றோர்கள் என்னென்னலாம் பாஷ்யம் எழுதியிருக்காங்களோ அதெல்லாமும் படிக்கணும். இப்ப உதாரணத்துக்கு இல்லாட்டி என்ன பிரச்சனை வரும்னா, இப்ப பகவத்கீதை எல்லாரும் சொல்றது சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாஷக அப்படின்னு சொல்றது. இல்ல இல்ல நாலு வெவ்வேறு இது சதுர்வர்ணங்கள் இதெல்லாம் ரொம்ப ஒண்ணுக்கு ஒண்ணு, ஒண்ணு வசதி ஒண்ணு மட்டும்னு சொல்லியிருக்கு பகவத்கீதையில அப்படின்னு நம்மளா எதையாவது அர்த்தம் பண்ணிட்டு போக கூடாது. இதுக்கு ஆதிசங்கரரோட உரை என்ன, ராமானுஜாச்சாரியார் என்ன உரை எழுதியிருக்காரு, இதெல்லாம் படிச்சா இப்படி எல்லாம் நாலு வர்ணம் எல்லாமே ஒண்ணுன்னு தான் சொல்லியிருக்காங்கிறதே நமக்கு அப்பதான் புரியும். இல்லாட்டி நம்ம இந்த மாதிரி தப்பு தப்பா பகவத்கீதைக்கு இந்த பகவத்கீதா ஆஸ் it is அப்படின்லாம் இவரு பிரபுபாதா எல்லாம் எழுதினாரு, அதெல்லாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கு, இருந்தாலும் அதெல்லாம் படிக்கலாம். இல்லாட்டி என்ன ஆகும், நம்ம பாதி அர்த்தம் பாதி குறள் மட்டும் படிக்கிறது, இல்லாட்டி பாதிக்கு மட்டும் அர்த்தம் புரிஞ்சுட்டு நம்மளா அர்த்தம் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் நடந்துரும். நம்ம இது இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு கஷ்டம் வரும்போது சிரிக்க சொல்லியிருக்காரு திருவள்ளுவர்னு நம்ம அபத்தமா அர்த்தம் சொல்லுவோம். இல்லாட்டி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு மட்டும் அதை மட்டும் படிச்சுட்டு ஆமா எல்லாமே சமம்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையானா படிக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி அதுக்கு என்ன உரை திரும்ப பரிமேலழகர் சொல்லியிருக்காருங்கிறதையும் பாக்குறது கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் வந்துரும்.
எதுக்கு இதை சொல்ல வரேன், உரை படிக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால இந்த இடத்துல மறைநூல் உரை தரு பொழுதினும் அப்படின்னா வேத சப்தங்கள் ஒலிப்பது மட்டும், அவங்க சொல்வது மட்டும் அவங்க பயிலல, அதற்கான உரைகளையும் சேர்த்துத்தான் அவர்கள் பயில்கிறார்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஒழுகிலர் அப்படின்னு வர்ற இடத்துல அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பரதனும் சத்ருக்னனும் ஒருத்தர் ஒருத்தர் பிரியவே இல்லை, அதனால ஒழுகிலர் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு முற்றெச்சம், நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது ஒரு எச்ச பொருள்ல வரும் ஒரு வினைமுற்று. இப்ப கண்டு மகிழ்ந்தான் அப்படின்னு சொல்ற இடத்துல பார்த்து மகிழ்ந்தான் அப்படின்னு சொல்றோம்ல, அதையே கண்டனன் மகிழ்ந்தனன் அப்படின்னு சொன்னா இதுதான் முற்றெச்சம். அதாவது காண்பதும் மகிழ்வதும் ஒரே சமயத்துல நடக்குது, அவன் பார்த்தான் மகிழ்ந்தான் அப்படின்னு பிரிச்சு சொல்றது, ஆனா அது ஒரே சமயத்துலதான் நடக்குது. அந்த மாதிரி இங்க ஒழுகிலர் மருவினரே அப்படிங்கிறது ஒழுகி மருவினரே, அவங்க பிரியாமல் ஒன்றாக சேர்ந்தே இருந்தார்கள், பிரியாமல் சேர்ந்தே இருந்தார்கள் அப்படின்னு சொல்றத கம்பர் இங்க என்ன சொல்றாரு, பிரியவில்லை, பிரியாமல் இருந்தார்கள், சேர்ந்தே இருந்தார்கள் அப்படின்னு பிரிச்சு சொல்றாரு. ஒழுகிலர் மருவினர் அப்படின்னு. இது வந்து முற்றெச்சம். அவங்க எப்படி சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்றது, எனையாள் வரதனும் இளவலும் என மருவினரே. அதுக்கு உதாரணமே ராமலட்சுமணர்களை தான் பரத சத்ருக்னருக்கு எப்படி சேர்ந்து இருந்தாங்கிறதுக்கு உதாரணமாவே சொல்றாரு கம்பர். அப்ப அந்த இடத்துல ஆழ்வரதனும் அப்படி ராமரை சொல்லும் பொழுது ஆழ்வரதனும், லக்ஷ்மணனை சொல்லும் பொழுது இளவலும் அப்படின்னு சொல்றாருல, அந்த இடத்துல ஆழ்வரதன் அப்படிங்கிறதும் வினைத்தொகை. முன்னாடியும் அதாவது மூன்று காலங்களிலும் என்னை ஆள்கின்ற வரதனே அப்படின்னு ராமனை நினைக்கிறாங்க அவங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது வரம் கொடுக்கும் கை வரதகரம், வரதராஜ பெருமாள், அதெல்லாம் அந்த அந்த இடத்துல வரம் அப்படிங்கிறது வரதனும் அப்படின்னா பேரருளாளனும். ஏன்னா அருள்ங்கிறது இறைவனுடைய அருள் தான் வரம், அதனால பேரருளாளன் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். அந்த மாதிரி இவர்கள் சேர்ந்தே இருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுல இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, பரதனும் சத்ருக்னனும் தேரேறச் சென்றாலும் சரி, குதிரை சவாரி செஞ்சாலும் சரி, வேதம் முதலான கலைகள் ஓதினாலும் சரி, ஒரு நொடி பொழுதும் பிரியாமல் ராமலட்சுமணர்கள் போல சேர்ந்தே இருந்தார்கள் அப்படின்னு சொல்ல வர்றார். எப்படி போன பாட்டுல ராமலட்சுமணர்களுடைய அவங்களுடைய நட்பு, அவங்களுடைய உறவு எப்படி இருந்தது, ஒட்டுறவு எப்படி இருந்ததுன்னு சொன்னாரோ, அந்த மாதிரி கம்பர் இந்த பாட்டுல பரத சத்ருக்னருடைய உறவு எப்படி எப்பேற்பட்டது அப்படின்னு விவரிக்கிறார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பரதனும் இளவலும் ஒரு நொடி பகிராது ரதமும் இவளியும் இவரினும் மறைநூல் உரைதரு பொழுதினும் ஒழுகிலர் எனையாள் வரதனும் இளவலும் என மருவினரே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.